தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கடற்கரை வந்து பனைக்குளம் கடற்கரை. இந்த கடற்கரையில் வந்து கரவலை இழுக்கிறாங்க இன்றைக்கி. அந்த கரவலை இழுக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த கரவலையில் என்னென்ன மீன் வந்து மீனவருக்கு கிடைச்சிருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
நல்லா விலை மீன் சீலா பாறையெல்லாம் வரட்டும், இழுங்க.
நல்ல வாக்கு பொண்ணு.
நானும் மீனுக்கு போகிற ஆள் தான். ஆ, உங்கள் வத்ததானே? சரி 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 சரி. என்ன எல்லாம் மாங்காய் சூடையாக தான் இருக்கு.
மேலே வாப்பா,
மாங்காயா மட்டை சூடு தானே?
மேலே விட்டு இப்படியே போய் அப்படியே
கனவா எதுவும் கொஞ்சமாக இருக்கா? என்னது கலவாவா? பரவாயில்ல, நல்லா பெரிய கலவா தான் இருக்கு. இல்லை, சூவாரையும் இதாக தான் வந்திருக்கு. கனவா கனவா எதுவும் சிக்கியிருக்கா? கனவா இல்லை, சூவாரை தான் கிடக்கு. பார்த்து பார்த்து பார்த்து. நான் கனவா எதுவும் இருக்குமான்னு பார்த்தேன்.
காலையில் வாங்க.
பாறை பாறை வந்திருக்கு. போங்க, வலையை மிதிக்காமல் போனோம். செருப்பு வச்சு வலையை மிதிக்கக்கூடாது. போங்க, அப்படி தாண்டி போ.
பெரிய மீன்னா சுவார இருக்கு, கொஞ்சம் ஓரா கிடக்கு, கொஞ்சம் நகர கொஞ்சம் கிடக்கு. அது கலவா ஒன்று தான் நல்லா தரமாக மாட்டிருக்கு. பாறை கிடக்கு, கிடக்கட்டும், பெருசா வாங்குவோம்.
குட்டி மீன். ஐயோ, எதுவும் பண்ணாதுல.
What is name?
My name is Al Safira. ஏ ஐயோ,
சூடை எதுவும் தெரிச்சா? சூடை இல்லை, சூடையும்
குட்டி மீன், இந்த குட்டி மீன் இங்க பாரு நிறைய. இத்தோட இந்த நம்ம காய்ச்சல் ஒரு மீன் இந்த துடிக்குது. இங்க பாரு, இந்த துடிக்குதுடா. அங்க பாரு, மீன் சொல்லிட்டு போகுது. இங்க போய் மீன் துடிக்குது. இங்க பாரு, துடிக்குது. ஏன் நண்டு எந்த கலர்ல இருக்குன்னு பாரு. இப்போ புரிஞ்சிருச்சுப்பா. நான் தோண்ட இப்ப ஏதோ ஆக்டோபஸ் துடிக்குது, துடிக்குது. இதோ அப்படி துடிக்குது. அத காக்கா. இந்த உட்காந்து பார்க்குறேன். வரி குதிரை. இந்த குட்டி மீன்களும் இருக்குதா?
ம்
வளர்க்கலாமா? அத்தா, ஆட்டோ பஸ் பாரு. நகருதா ஆட்டோ பஸ்.
அங்கிட்டு வீசிருங்க.
பர்வானா, இது என்னதுன்னு சொல்லு. பர்வானா.
குடிக்கிறேன்.
கடிக்க முடியும், கடிக்க போடுமா? கடிச்சா அது விஷம் முடியாது. இந்த அந்த அதில் போடாத, இதில் போடுது. ஆளை ஒரு போடுல.
பச்சை இறாலு உயிர்.
இல்லை, இது ஓரா கிடந்துக்காது. ஓரா இதை எடுத்து போடு. இந்த அது எடுத்து போடுது, அது எடுத்து போடுது.
ஐயோ, ஒட்டிக்கிச்சுல.
இல்லை வாங்க, ஓடிய திறங்க, மடிய மடி திறங்க.
போயிட்டே போ.
இல்ல, நடந்து போகுது அந்த ஆட்டோ.
இப்போ ஏத்துல காலைல ஏத்து போடலாம். மறுக்க மறுக்க
ஓய் ஏற்றிருமாப்ல,
ஓரா ஒன்று நாலு, ஓரா நாலு ஓரா மாட்டிருக்கு.
ஏற்றி போட்டுறேன்.
ஏ, அந்த ஆட்டோ பஸ் பாரு. இதோ. ஏதோ ஒரு கண்ணை பாருங்க. ஒத்த கண்ணா இருக்குல்ல?
ஏய் கருத்தா கருத்தா, இது கொண்டு வா மேலே.
இதோட
ஆனா உசுரோட இருக்கு.
ரெண்டு மூணு பேர் வாங்க தாத்தா, நீங்க வாங்க தாத்தா,
என்ன பாடு அந்த அளவுக்கு இல்லையே.
நீங்க வாங்க, இதை பிடிங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வலை இழுக்கிறாங்க, இங்கிட்டு வா போ.
பொம்பளை முடுக்கு ஆம்பளை என்ன கரெக்டாக என்ன இதுல? என்னடா இது?
அம்மா, ஏ.
1250, 1250 ரூபா. 1250, 1250, 1000. முடினா என்ன போட்டு ஓடி இந்த வேலையை. இல்ல இல்ல, வைபா வைபா. 1300 கொடு. 1300, 250 கிடையாது. 300, 1300 கொடு. 1300 ரூபா கொடு. 1300 கொடு. 1300 குறைய குறைய மாட்டேன். ஓடியா ஓடியா. 1300, 1300, 1300 ரூபா. 1400, 1400, 1400, 1400, 450, 1450, 500, 1500, 1550, 1550 ரூபா.
விடாதே விடாதே, ஏலத்தை விடாதே.
1550, 1550 ரூபா.
சொல்கிறாரு, நீங்கள் கேளுங்க.
1550, 1550 ரூபா.
நான் கேட்கல, நான் கேட்டு நீங்கள் வந்து வந்தே இல்லையே.
1550,
ஆ
நான்
1550.
நான் மூணு மூணு
1550.
நான் இங்கே நிக்கிறேன், எங்கேயும் போகல.
1550.
வேற என்ன பண்ற, தெரிஞ்ச முகத்துக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு.
1550 ரூபா. 1550. 600.
ஆஹா,
1600. 1650. 1650. 1650. 1650.
குறப்பில்ல குறப்பில்ல,
1650.
இவர்கிட்ட குறப்பு இருக்காது.
1650. 1650 ரூபா. 1650.
மேல போனா ஓடிடுவோம்.
1650. 1650. 1650.
முடிஞ்சு.
1650. 1650.
ஏ இல்லை இல்லை, ஓ கேள்வி ஓ கேள்வி
1650. 1650. 1700. 700. 1700. 1700.
கேள்வி அவரு.
1700. இங்க மூணு பேர் கேள்வி. 1750. 1800.
சரியான போட்டி.
1800.
ஆஹா, 850, 1850.
850. 1850.
நல்ல வேட்டை இன்னைக்கு, நல்ல வேட்டை,
1850. 1850.
பொத்திட்டு போ,
நல்ல வேட்டை.
1850.
தெரியும்.
அதை வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆமா, உங்க அப்படியே பெருமையா
ஆ.
400 ரூபா தான் மீன்.
80 போடுங்க, 80.
ஒண்ணே ஒண்ணு, நிறையா இல்ல. ஒண்ணு, நீ ஒண்ணு போ.
கேளு, 500 கேளு. 500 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 500. கண்ணா, ஏ கண்ணா, 400 கேண்டா. 400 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 400. அதெல்லாம் வராது. 400 வராது. 500 தருவேன். யார் 500?
என்ன ஆக்கா, எப்படி ஆக்கா 500 தர?
நீங்கள் போ தம்பி, 300 வாங்க முடியுமா? அப்படி வாங்க, அதெல்லாம் வராது. யார் கண்ணா, ஒரு 500 தரியா? ஆ ஆ போதுமா போதும்.
அவர் வாங்குவார்.
இல்லை வராது, 300 தரமாட்டாங்க. ஏய் நீ போ.
1 கிலோ அந்த மூலம் 850 850. ரெண்டு சிலா கடைஞ்சிரா போற. அது யாரு? 850 850 850 850 850 850. 900 ரூபாய் 950 950 950. 1000 ரூபாய் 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 1000 ரூபாய். கேளுங்க, 700 ரூபாய் 700 750.
வாங்கல, வாங்கல. 750, 750. அவர் வந்துருவாரு. ராம்நாட்டுக்காரர். 750, 750, 750, 750, 750, 800, 800, 850, 850, 850, 850, 850, 850, யார் எழுது? 850 யார் எழுது? 750. போடு, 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 தட்டி விடு. அது உள்ள இருக்கு. ஏய், தட்டி விடுடா. சேது விட்டு போயிரு. எல்லாம் போட்டுட்டே நீ. 700 ரூபா. அந்த ராம்நாட்டுக்காரர் மட்டும் என்ன வரல. 700 ரூபா, 750, 750, 750, 800, 850, 850, 850, 850, 850, 900மா? 850, 850, 900 ரூபா, 950 ரூபா, 1000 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 ரூபா, 1000, 1000, 1000, 1000, அதுக்கு மேல என்ன காசு? 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா.
ஏய், எப்படி இது 1000 ரூபாய்க்கு விடுற?
ஏழு, 800 ரூபா. 800, 800, 800, 800, 800, காசு வாங்கி. 850, 850, 900, 900, 900, 900, 900 ரூபா, 950, 950, 950, 950, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா ஒரு தரம், 1000 ரூபா ரெண்டு தரம், 1000 ரூபா யார் எழுது? 1000 ரூபா யார் எழுது?
எங்க உங்க அப்பா எங்க?
இத்துடன் இந்த நிகழ்ச்சி விடைபெறுகிறது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Ramanathapuram meenavan. நன்றி தமிழ் உறவுகளே.